அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சமூகத்தின் மீது அக்கறை வேண்டும், சமூக சேவை செய்ய வேண்டும், சமூக செயல்பாட்டாளர் என்று மக்களால் அடையாளம் காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பலர் வரம்பு மீறக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கிறோம். வரம்பு மீறி செயல்படுதல், ஆர்வ கோளாறு காரணமாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்ற நோக்கத்துல பலவிதமான குளறுபடிகளை செய்து விடுவார்கள். குடும்பத்தை ஒழுங்கா பராமரிக்கிறது இல்லை. சிலர் நான்கு மாதம் நாற்பது நாள் ஜமாத்திலே சென்று விடுவார்கள். எதுக்கு? மக்களுக்கெல்லாம் நான் போய் மார்க்கத்தை சொல்ல போறேன். குடும்பத்தை யாருங்க பார்ப்பாங்க? குடும்பத்தை அல்லாஹ் பார்த்துக்குவான். இது மார்க்கமா? இப்படி மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? தெளிவான வழிகாட்டுதல் இஸ்லாத்தில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் தன் குடும்பத்திற்காக செலவு செய்தால் அந்த செலவு தர்மம் செய்த நன்மையை பெற்றுத்தரும். இது இஸ்லாமிய போதனை. என் மனைவி, என் மக்களுக்கு நான் செலவு செய்கிறேன். மனைவியுடைய வாயில அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி ஒரு கவளம் உணவை ஊட்டி விடுவது இஸ்லாத்துல தர்மமாக கருதப்படுகிறது, நன்மைக்குரிய செயலாக கருதப்படுகிறது. இதையெல்லாம் விட்டுட்டு நான் போறேன்னு சொல்லி போறது இஸ்லாத்துல உண்டா? இன்னும் சிலர் வீட்டுக்கு அரிசிக்கு வழி இல்லை, அடிப்படை தேவைக்கு வழி இல்லை, தன்னுடைய பொருளை எல்லாம் தானம் செய்து விட்டு வந்து விடுவார் ஆர்வ கோளாறு காரணமாக. புகாரில் இடம் பெறக்கூடிய ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன் குடும்ப தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்தது. தர்மம் செய்யறேங்கிற பேர்ல, சமூகத்திற்காக உழைக்கிறேன் என்ற பெயரால் குடும்பத்தை நடுத்தெருவுல விட்டுறாதீங்க, நாகரீகமாக அறிவுரை சொல்லுகிறார்கள். அதனால் அப்போ சமூக சேவையை செய்ய வேண்டாமா? பிறர் நலன்ல அக்கறை கொள்ள வேண்டாமா? சமூக அக்கறையே தேவையில்லையா? அப்படியும் புரிந்து கொள்ளக்கூடாது. ஒன்று இந்த எண்டுக்கு போறது அல்லது அந்த எண்டுக்கு போறது, ரெண்டுமே ஆபத்து. சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு நம்மால் இயன்ற நம்முடைய சக்திக்குட்பட்டு உடலால், பொருளால், நேரத்தால், துவாவால் எந்தெந்த வகையில் நம்மால் இயலுமோ வர நம்முடைய சக்திக்குட்பட்டு சின்ன சின்ன முயற்சிகள். ஊர்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், எல்லா மருத்துவர்களுடைய தகவல்களை சேகரித்து வைத்துக் கொள்வது. யூராலஜிஸ்ட் யாரு, நெஃப்ராலஜிஸ்ட் யாரு, ஆர்த்தோ யாரு, வாஸ்குலர் சர்ஜன் யாரு, கார்டியாலஜிஸ்ட் யாரு, இந்த தகவல்கள்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டோம். யாருக்காவது ஏதாவது பிரச்சனை என்று தகவல் கேள்விப்படுகிறோம், இந்த இந்த தொந்தரவுக்கு நீங்க இந்த மருத்துவரை பார்க்கலாம். இதுவும் ஒரு சமூக அக்கறை தான். ஒன்றும் சிரமம் இல்லை. மொபைல்ல அந்தந்த மருத்துவ அந்த கிளினிக்குடைய நம்பர் இதை சேவ் பண்ணி வைக்கலாமே, பார்த்து சொல்லலாமே. என்ன பிரச்சனைங்க? வெரிகோஸ் வாஸ்குலர் சர்ஜனை தான் பார்க்கணும். அவருக்கு நம்ம ஊர்ல அவர் இல்லை, நீங்க வந்து ஆம்பூர்ல பார்க்கலாம், குடியாத்தம்ல பார்க்கலாம். இதை சொல்வதில் என்ன சிரமம்? சமூக அக்கறை என்று சொன்னால் வருடா வருடம் கோடிக்கணக்கில் செலவிடுவது மட்டுமல்ல, சிந்தனையால் உதவி செய்வது.
ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு எங்க போனா தீர்வு ஆகும், இதை சொல்வது மிகச்சிறந்த நன்மைக்குரிய செயல். அதனால் நம் சக்திக்குட்பட்டு நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் நம்முடைய சமூக அக்கறையை வெளிப்படுத்த வேண்டும். அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்க்க வேண்டும். முடியாது, நமக்கெல்லாம் அது தேவையில்லை. ஒரு பழக்கம் இருக்கிறது, ஜக்காத், சதக்கா, தர்மம் இதெல்லாம் கேட்டா அதெல்லாம் பணக்காரங்க செய்ய வேண்டியது. இஸ்லாத்தில் அப்படி சொல்லப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லப்பட்டு அந்த அளவிற்கு பொருளாதாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர் மீது ஜக்காத்து கடமை. அது மாதிரி சமூக செயல்பாடு, சமூக அக்கறைனா ஊர் தலைவர், ஜமாத்து தலைவர் அவங்க செய்வாங்க, அப்படி அல்ல. ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற அளவிற்கு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு மறுமையில் வெற்றி பெறுவதற்குரிய நன்மைகளை சேகரித்துக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.